குளங்கொட்டை ஏறி எங்கும் தண்ணீர் கிடையாது.
அதுவும் தண்ணி தானே.
தண்ணீர் இல்லாதனால அவன் தேடி திரிஞ்சுட்டு மறுபடியும் வந்து கேட்கிறேன், ஐயோ நான் எப்படி உன் கூட கூடணும், ஆனா குளிக்க சொன்ன குளிக்கிறதுக்கு தண்ணியே இல்லையா, நான் எங்க போய் குளிக்கிறது அப்படின்னு.
ஓ
அப்பதான் மோகினி அவதாரத்துல இருந்த பெருமாள் மகாவிஷ்ணு சொல்றாரு, அட மாடு,
நான் என்ன சாமி
இல்லனே மாடு வனம்னாலே பல விதமான காட்டு மாடுகள்லாம் தெரியுமில, அந்த மாடு நடந்து சென்ற தடத்துல மாட்டோட கோமியம் மூத்துறான்.
இருக்கு.
அது எடக்கு. அந்த கோமியம் என்பது கங்கை நீருக்கு சமமானது. ஏன்னா பசுவோட உடம்புல அனைத்து விதமான தெய்வங்களும் குடியிருக்கின்றது. அந்த கோமியத்துல இருக்கிறதே கங்கையாகப்பட்டவள். அப்பேற்பட்ட அந்த தண்ணீரை எடுத்து தெளிச்சுக்கிட்டு மட்டும் வாடா போதும் அப்படின்னு சொல்றாரு. என்ன அவன் அவசரத்துல தெளிக்கிறதுக்கு பதிலாக ஓடி போய் அவசரமா எடுத்து கையில தண்ணி அள்ளி தலையில அவனா வச்சு தேய்ச்சான், எரிஞ்சு ஷாம்பலா போய் செத்து மடிஞ்சான்.
ஆஹா.
யாரு? பத்மாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரன். அப்ப கெட்ட எண்ணம் கொண்ட அந்த அசுரனாகப்பட்டவன் அழிந்தானா இல்லையா? அந்த மாதிரி பல அசுரர்கள் அழிய வேண்டிய தருணங்கள் இருக்கிறது இக்காலத்திலே. அப்படி அழிந்ததுக்கு பிறகு அப்பதான் சிவபெருமான் மூங்கி மரத்துல ஒளிந்திருந்தவர் வெளியில வருகின்றார். வெளியில வந்து பார்க்கின்ற பொழுது மகாவிஷ்ணு எப்போதும் போல பெண் வடிவத்தை மாட்டிக்கொண்டு மகாவிஷ்ணுவாக இருக்கின்றார்.